மூத்த நடிகர் rajesh தனது 75வது வயதில் திடீர் உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். அவரது மறைவு திரைத்துறையில் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடங்கி பல திரைப்பிரபலங்கள் அவரது மறைவுக்கு அஞ்சலி செலுத்தியும் இரங்கல் தெரிவித்தும் வருகிறார்கள். இந்த நிலையில் அவரது மறைவு குறித்து மூத்த நடிகை வடிவுக்கரசி மிகவும் எமோஷனலாக நினைவுகளை பகிர்ந்து கொண்டுள்ளார். rajesh குறித்து அவர் பேசுகையில், rajesh சார் எப்போதும் அமைதியாக இருப்பார். மற்றவர்களுடன் சகஜமாக பேசக்கூட பயப்படுவார். ஏன் சார் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினால், இல்லை மேடம், நான் ஒன்று சொல்ல அதை அவர்கள் வேறு மாதிரி புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதுதானே என்று கூறுவார். தப்பு செய்யவே பயப்படுவார். எனது எல்லா பிறந்த நாட்களுக்கும் படப்பிடிப்பு தளத்திற்கே வந்து சால்வை அணிவித்து மலர் கொத்து கொடுத்து பிறந்த நாள் வாழ்த்து கூறுவார். இந்த ஆண்டிலிருந்து எனக்கு அவரது வாழ்த்து கிடைக்காது. ஒருமுறை எனது பிறந்த நாளுக்கு எனக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தார். சில வாரங்களுக்கு முன்னர் பேசும்போது கூட மிகவும் மகிழ்ச்சியாக தனது மகனின் திருமணம் குறித்து பகிர்ந்து கொண்டார். அதாவது, மேடம், என் மகனுக்கு பெண் பார்த்துவிட்டு வந்துவிட்டோம். ஆகஸ்ட் மாதத்தில் திருமணம் நடத்த திட்டமிட்டுள்ளோம். எனது மகனின் திருமணத்திற்கு உங்களுக்கு நல்ல பட்டுப்புடவை வாங்கி தருகிறேன் என்று கூறினார். ஆனால் அதற்குள் இறந்துவிட்டார். எனக்கு அவரது மரணத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எப்போதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும் அவர் இறந்துவிட்டார் என்று கூறுவதை என்னால் நம்பவே முடியவில்லை. அவர் பொதுவாக வெளிப்படையாக தனது மனதில் இருப்பதை பகிர்ந்து கொள்ள மாட்டார். தனது மகளிடம் அனைத்தையும் பகிர்ந்திருப்பார் என்று எனக்கு தோன்றுகிறது. அதே நேரத்தில் மகனிடம் பகிர்ந்திருக்க வாய்ப்பில்லை என்றுதான் நினைக்கிறேன் என்று கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டுள்ளார். வடிவுக்கரசி பகிர்ந்துள்ள இந்த தகவல் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மகனுக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்ட நடிகர் rajesh அதற்கு முன்னதாகவே மறைந்து விட்டாரே என்று பலரும் வருத்தத்துடன் பேசி வருகிறார்கள்.